Sri Guru Raghavendra Swami அவர்களுடைய Jeeva samadhi குறித்து நான்கு வீடியோ ஏற்கனவே நம்ம பார்த்தாச்சு. இன்னைக்கு ஐந்தாவது வீடியோ. ஏற்கனவே நம்ம பஞ்சமுகி ஆஞ்சநேயர் குறித்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இதில் என்னன்னா, இங்கே இருக்கக்கூடிய பாறைங்க பார்த்து எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது. அதனால் இதை உங்களுக்கு சொல்லியே ஆகணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். நம்ம சிறுவாபுரி கோவில் போனீங்கன்னா, இல்லை நிறைய கோவிலில் இப்போல்லாம் பார்க்குற வழியில் கோவிலுக்கு நம்ம வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வச்சுட்டு கல் மேலே மேலே அடுக்கி வச்சுருப்பாங்க. ஒரு கல் மேலே ஒரு கல், இன்னொரு கல், அப்படி நீட்டாக வந்து அடுக்கி வச்சுருப்பாங்க. இதெல்லாம் வந்து அங்கே அந்த கோவிலுக்கு போகிற பக்தர்கள் வந்து வேண்டுதல் வச்சு ஏதோ அந்த மாதிரி செய்கிறாங்க. ஆனால் இங்கே இருக்க பாறைங்க பாருங்கள், எல்லாமே அந்த மாதிரி தான் இருக்குது. இந்த பாறைங்கள்லாம் யார் அந்த மாதிரி எப்படி உருவாகி இருக்கும், யார் இதெல்லாம் அடுக்கி வச்சாங்கன்ற மாதிரி கூட நினச்சேன் நான். சின்ன கல் தாங்க, சின்ன பாறை தான் எவ்வளோ பெரிய பாறையை தாங்கிட்டு இருக்கு பாருங்களேன். இந்த ஒரு சின்ன கல் அப்படி அசைஞ்சா போதும் அந்த பாறை விழுந்துரும். ஆனால் அந்த ஒரு சின்ன கல் மேலே அவ்வளோ ஒரு பாறை வந்து உட்காந்துட்டு இருக்கு. ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இந்த rock பார்க்குறீங்கல்ல, இதுக்கு பேரே வந்து பெட் அண்ட் பில்லோன்னு வச்சுருக்காங்க. அங்கே எழுதியிருக்காங்க, பெயிண்ட் பெயிண்டில் வந்து எழுதியிருக்காங்க. அதாவது ஒரு பெட்டு போட்டு அதுக்கு மேலே தலகாணி வச்ச மாதிரி இருக்குதான், படுக்க மாதிரி இருக்குது. உண்மையிலே பார்க்குறதுக்கு அப்படி தான் இருக்குது இந்த பாறை. ரொம்ப வித்தியாச வித்தியாசமாக பாறைங்க இருந்தது. எவ்வளோ எவ்வளோ பெரிய பெரிய பாறைங்க அப்படியே மேலே மேலே அடுக்கி வச்சிருக்கு. ஒரு முழு பெரிய பாறையாக நம்ம பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் சின்ன சின்ன கற்கள்லாம் அப்படியே ஒன்றா சேர்ந்து கற்குவியல் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு மலை மாதிரி பார்த்துருப்போம். இது என்ன ஒரு வித்தியாசம் பாருங்களேன், பெட்டு மாதிரி இருக்குது. ஆனால் இதில் போய் படுத்தோம்னா அவ்வளோதான், பயங்கர சூடு, பயங்கர சூடு. ரொம்ப அழகாக இருந்தது. தலகாணியும் பாய் தலகாணி விரித்து வச்ச மாதிரி அற்புதமாக இருந்தது இந்த பாறை. அதே மாதிரி தான் ஒவ்வொரு பாறையுமே அங்கே வித்தியாச வித்தியாசமாக இருந்தது. இயற்கை நமக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுக்குது. ஒரு சின்ன கல் எவ்வளோ பெரிய கா பாறையை தாங்கி நிற்குது. நமக்கும் அந்த மாதிரி அந்த சின்ன கல் மாதிரி நம்முடைய மனதில் அந்த தன்னம்பிக்கை நல்லா வைரம் மாதிரி அந்த கல் மாதிரி ஸ்ட்ராங்காக இருந்தது அப்படின்னா எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை ஈஸியாக கடந்து போயிட்டே இருக்கலாம். பஞ்சமுகி ஆஞ்சநேயர் கோயில் ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில். இங்கே வந்து கருவறை அப்படின்னு தனியாக ஒரு சன்னதிலாம் அம அமைச்சு வழிபாடு செய்கிறதெல்லாம் இல்லை. அங்கே பாறையிலேயே பஞ்சமுகி ஆஞ்சநேயரை வந்து செதுக்கி இருப்பாங்க. அங்கேயே வந்து அழகாக ஒரு பெ அவருக்கான ஒரு தனி இடம், அவர் பூஜை செய்வதற்கான ஒரு தனி இடம் வந்து உருவாக்கி இருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும். சக்தி வாய்ந்த கோயில். Mantralayam வரீங்க அப்படின்னா கட்டாயமாக இந்த ஆஞ்சநேயர் கோவிலை தரிசனம் செய்ய மறக்காதீங்க. ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. அப்படியே இந்த பாறைங்க எல்லாத்தையுமே விசிட் பண்ணுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த இடம். பார்த்த இந்த பாறைங்க எல்லாத்தையும் உங்களுக்காக உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.